SiragadikkaAasai serial மீனாவுக்கு கல்யாணம் அவங்களே வெளியிட்ட பதிவு, அட மதுரை பொண்ணுக்கு இப்படி ஒரு ஏற்பாடா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனா கேரக்டரில் நடிகை கோமதி பிரியா தான் நடிச்சிட்டு வராங்க. இந்த சீரியலில் பூ கட்டுற பெண்ணா நடிகை கோமதி பிரியா நடிச்சிட்டு வராங்க. இவங்களுடைய சொந்த ஊர் மதுரை தான். மதுரையில் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த கோமதி பிரியா சென்னையில் படிக்க போயிருந்த நேரத்தில் தன்னோட குடும்ப சூழ்நிலை காரணமாக பகுதி நேரமாக வேலை பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே விஜய் டிவி நிகழ்ச்சிகளில் ஆடியன்ஸாக கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு சில ஆடிஷன்ஸில் கலந்துக்கிட்டப்போ தான் இவங்களுக்கு இந்த சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அதுலேயும் கலர்ஸ் டிவியில் ஓவியா அண்ட் விஜய் டிவியில் பாவம் கணேசன் இந்த மாதிரியான சீரியலில் நடிச்சிட்டு இருந்த கோமதி பிரியாவுக்கு சிறகடிக்க ஆசை சீரியல் மீனா கேரக்டர் தான் ஒரு மிகப்பெரிய பிரபலத்தை கொடுத்தது. சிறகடிக்க ஆசை சீரியல் மூலியமாக தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு சீரியல்லையுமே நடிச்சிட்டு வராங்க. ஆனால் சில மாதங்களுக்கு முன்னாடி அந்த சீரியல்ல இருந்து அவங்க விலகி இருந்தாங்க. இப்போது தெலுங்குல ஒளிபரப்பாகிட்டு வர குக்குவித் கோமாளி நிகழ்ச்சியினுடைய டப்பிங் சீரியலில் போட்டியாளராக கலந்துருக்கிறாங்க. அதே நேரத்தில் சோஷியல் மீடியாவிலையுமே பயங்கர ஆக்டிவாக இருக்கிற கோமதி பிரியா தான் கோவிலுக்கு போகிற ஃபோட்டோஸ் அண்ட் சுற்றுலா போகிற ஃபோட்டோஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்துட்டு மக்கள் கூட ஷேர் பண்ணிப்பாங்க. இந்த நிலையில் நேற்று அவங்க கிறிஸ்தவ முறையான மணப்பெண் கோலத்தில் இருக்கிற ஒரு சில ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் கிறிஸ்தவ பிரைடல் மேக்கப் பிடிச்சிருக்குதா அல்லது கவுன் பிடிச்சிருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஓட்டிங் வச்சுருந்தாங்க. அதே போல் மணப்பெண், குட் நியூஸ், பிளெஸ்ஸிங்ஸ், சீக்கிரமே திருமணம் இந்த மாதிரியான ஹேஷ்டாக்ஸ்மே பார்த்தீங்கன்னா அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதனால் கோமதி பிரியாவுக்கு விரைவிலேயே திருமணமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளையுமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் எழுப்பிட்டு வராங்க. இது குறித்த கமெண்ட்ஸ் அதிகமாக வந்திருக்குது. ஆனால் கோமதி பிரியா பார்த்தீங்கன்னா எந்த கமெண்ட்டுகளுக்குமே விளக்கம் கொடுக்கல. ஸோ ஒருவேளை அவங்களுடைய திருமணம் சீக்கிரமே நடக்க போகுதா இல்லை இது வெறும் ஃபோட்டோஷூட் மட்டும் தானே அப்படிங்கிற மாதிரியான குழப்பத்திலையுமே ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.